ராமர் கோவில் கடந்து வந்த பாதை. நூற்றாண்டுகளில் பேரரசர் சந்திரகுப்த மௌரியர் அயோத்தியில் ஒரு பிரம்மாண்ட கோவிலைக் கட்டினார் என்று நம்பப்படுகிறது. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தெட்டு பாபரின் தளபதியான மிர்பாக்கி ராமர் கோவிலை இடித்து அங்கே ஒரு மசூதியைக் கட்டினார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று நவாப் வாஜித் ஷா ஆட்சியில் குற்றச்சாட்டு சர்ச்சை முற்றியதால் பிரிட்டிஷார் சர்ச்சைக்குரிய இடத்தை இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரித்துக் கொடுத்தனர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பது வளாகத்திற்கு வெளியே இந்துக்கள் வழிபட்டனர். இஸ்லாமியர்கள் குவிமாடத்தின் கீழ் தொழுகை நடத்தினார்கள். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து மேகேந்த் ரகுபீர் தாஸ் என்பவர் முதன் முதலில் பைஜாபாத் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ராமர் கோவில் கட்ட மனு தாக்கல் செய்தார். அனுமதி மறுக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது குவிமாடத்தில் ராம் லல்லா சிலை தோன்றியதாக கூறி சர்ச்சை தீவிரமடைந்ததால் மாவட்ட நீதிபதி அந்த வளாகத்தை பூட்ட உத்தரவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கோபால் சிங் விஷாரத் மற்றும் ராமச்சந்திர பரமன்ஸ் ஆகியோர் சிவில் வழக்குகளை தாக்கல் செய்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று சர்ச்சைக்குரிய இடம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகள் மீது உரிமை கோரி சன்னி வக்ஃப் வாரியமும் மனு தாக்கல் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு பிரதமர் ராஜீவ் காந்தி கோவிலை திறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு அத்வானி நாடு தழுவிய ரத யாத்திரையை தொடங்கினார். அக்டோபர் மாதத்தில் கரசேவகர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதால் நாட்டில் கொந்தளிப்பு நிலவியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு டிசம்பர் ஆறாம் தேதி சர்ச்சைக்குரிய கட்டிடமான பாபர் மசூதியை கரசேவகர்கள் இடித்தனர். டோட் மத சண்டை உச்சம், இரண்டாயிரம் பேர் பலியானார்கள். இரண்டாயிரத்து இரண்டில் கோவில் இருந்ததா அல்லது இல்லையா என்பதற்கான ஆதாரங்களைக் கண்டறிய ஏ எஸ் ஐக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பத்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய நிலத்தை மூன்று பிரிவாக்கி வக்ஃப் வாரியம் ராம் லல்லா நிர்மோகி அகாரா இடையே பிரித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இடம் முழுவதும் வேண்டுமென்று தாக்கல் செய்து சர்ச்சைக்குரிய இடம் முழுவதையும் ராம் லல்லாவிடம் ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து இருபது புதிதாக கட்டப்படும் கோவிலுக்கு பிரதமர் மோடி பூமி பூஜை செய்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பிரதமர் மோடி முன்னிலையில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் Ganesh Kongu matrimony YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.